Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, நாம் தேவ வசனத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். பாருங்க, தேவ வசனம் விருத்தி அடைந்த இடத்துல பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்ததை நாம் வாசிக்கிறோம். பாருங்க, எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஆறு எட்டு. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஆமீன். கவனிங்க, ஆதி திருச்சபையில நாம் பார்க்கிறோம், ஸ்தேவான் விசுவாசத்தினால நிறைந்தவனாய் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவன் செய்தான் என்று நாம் வாசிக்கிறோம். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்க, அவனுக்குள்ள இந்த விசுவாசம் எப்படி வந்தது நீங்க கேட்டீங்கன்னா, மேல இருக்கிற அந்த வசனம், தேவ வசனம் அந்த திருச்சபையில விருத்தி அடைந்தது. ரேமா வேர்ட், அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் அங்க விருத்தி அடைந்ததுனால ஸ்தேவானுக்குள்ள விசுவாசம் அதிகமாகி பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்தார் நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க அற்புதத்துக்காக காத்திருக்கிறீங்க. ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டுமே, ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய அடையாளத்தை என் வாழ்க்கையில செய்ய வேண்டுமே அப்படி சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில தேவ வசனம் வரும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில விசுவாசம் பெருகும். அல்லேலூயா. விசுவாசம் பெருகுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் தானா வந்துடும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, நம்ம வேதத்துல கூட அநேக ஆட்கள் பாருங்க, அவங்களுடைய விசுவாசத்தினாலதான் அற்புதங்களை அவங்க இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாங்க. நீங்க பாருங்க, பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் ஆண்டவருடைய வஸ்திரத்தை குறித்த ஒரு ஒரு வெளிப்பாட்டை அவள் பெற்றுக்கொண்டாள். அவள் அவள் தியானம் பண்ண, தேவனுடைய வசனங்களை குறித்து அவள் தியானம் பண்ண தியானம் பண்ண அந்த வஸ்திரத்துல ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை அவள் கண்டுபிடித்தாள். அவள் கண்டுபிடித்து பாருங்க, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சரி வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவளை சுகமாக்கி நாம் வாசிக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் அவர் சொல்றார், உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. அப்ப தேவ பிள்ளையை பாருங்க, உங்க வாழ்க்கையில விசுவாசம் வரணும் அப்படின்னா நீங்க தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அந்த தேவ வசனத்தை நீங்க நீங்க அதை ஆராய்ந்து படிக்க படிக்க நீங்க ஒரு காரியத்தை விளங்கி கொள்வீங்க. உங்க விசுவாசம் பெருகும். அதன் மூலமா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். பர்திமேயு குருடன் பாருங்க, அவன் பார்வை அடைந்தான். அவன் பிறவி குருடன் என்று நாம் பார்க்கிறோம். அவன் பாருங்க, வருகிற இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரன் என்று அவன் அறிந்து கொண்டான். வெளிப்பாடு, அல்லேலூயா, ரேமா வேர்ட், அவன் அவன் அதை பெற்றுக்கொண்டான். ஆகையினால அவனுடைய வாழ்க்கையில பிறவி குருடனாயிருந்த அவன் பார்வை அடைந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆகையினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில தேவனிடத்திலிருந்து வசனத்தை பெற்றுக்கொள்ளு. தேவனுடைய வார்த்தையை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வரும். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.